வணக்கம். அனுமன் பாடல். ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், அனுமன் தருவான் நாளும் ஜெயம். ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், அனுமன் இருக்க ஏது பயம்? அனுமானின் திருநாவில் தினமூறும் நாமமே, அதை அறிவாரின் மனமெங்கும் அனுமன் கோலமே. ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், அனுமன் இருக்க ஏது பயம்? அனுமானின் திருநாவில் தினமூறும் நாமமே, அதை அறிவாரின் மனமெங்கும் அனுமன் கோலமே. நன்மை வந்து சேரும் நமக்கு நாளும் வந்து சேரும். நன்மை வந்து சேரும் நமக்கு நாளும் வந்து சேரும். ராமநாமமே அன்பின் மழையில் அனுதினம் பெருகும் அமுதமாகுமே. ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், அனுமன் இருக்க ஏது பயம்? ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், அனுமன் இருக்க ஏது பயம்? அனுமானின் திருநாவில் தினமூறும் நாமமே, அதை அறிவாரின் மனமெங்கும் அனுமன் கோலமே. ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், அனுமன் தருவான் நாளும் ஜெயம். ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், அனுமன் இருக்க ஏது பயம்? சிவரூபம் ஹரிரூபம் அது அனுமன் கோலமே. அது திசையெங்கும் ரீங்காரம் அனுமன் நாமமே. ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், அனுமன் தருவான் நாளும் ஜெயம். ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், அனுமன் இருக்க ஏது பயம்? வணக்கம்.